அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது சில ஆன்மீக ரகசியங்கள். ஒரு வளர்ப்பிறை செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தொடங்கி செவ்வாய்க்கிழமை தோறும் ஒரு பசுக்கு நாட்டு வாழைப்பழம் நம்ம வாங்கி கொடுத்துட்டு வர நம்மளோட வறுமை நீங்கி செல்வம் உயர ஆரம்பிக்கும். அடுத்தது தொழில் முடக்கம், தொழில் விருத்தி அடைகிறதுக்கு ஒரு கரும்புள்ளி இல்லாத எலுமிச்சை பழத்தை ஒன்று வாங்கிட்டு வந்து கடை, அலுவலகம், வீடு முழுவதும் நல்லா சுத்திட்டு அதை நம்ம வெளியே கொண்டு போய் 4 துண்டா நறுக்கி தெற்கு முகமா நின்று அதுக்கு குங்குமம் தடவி ஒவ்வொரு திசைக்கு ஒன்றா அதை எரிஞ்சிடணும். கடை, அலுவலகம் இவற்றில் இருக்கக்கூடிய தொழில் முடக்கம் நீங்கி தொழில் சிறப்பாக நடைபெறும். இதை செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு செய்யலாம். வியாபாரம் இல்லாம அடைத்து வைத்திட கடைகளை இதை செய்த பின் கடையை திறந்து வியாபாரம் செய்ய தொடங்க ஆரம்பிக்கலாம். திருமண தடை, வறுமை, வேலையின்மை மற்றும் தோஷம் உள்ளவங்க நல்லெண்ணெயை தேய்ச்சி மசாஜ் செஞ்சு கொஞ்சம் பஞ்சகவியம் தேய்ச்சி குளிச்சு பக்கத்துல உள்ள ஏதாவது ஒரு ஆலயம் சென்று அர்ச்சனை செய்து கொள்ள இது போன்ற தோஷங்கள் சீக்கிரமா அவங்களுக்கு விலக ஆரம்பிக்கும். ஆண்களா இருந்தா சனிக்கிழமையும் பெண்களா இருந்தா வெள்ளிக்கிழமையும் இது செய்யலாம். நம்மளோட பொருளாதார நிலை உயர்றதுக்கு ஞாயிற்றுக்கிழமை பூசம் நட்சத்திரம் கூடிய ஒரு நாள் அன்னைக்கு காலையில ஞாயிறு செடிக்கு முறைப்படி காப்பு கட்டி சாப நிவர்த்தி பண்ணி உயிர் கொடுத்து அதை கையில வச்சுட்டு சண்டி நவாஷரி மந்திரம் 1008 ஊர் ஜெபிச்சு அதன் பிறகு ஒரு வெள்ளை நிற பட்டு அல்லது ஒரு பருத்தி துணியில மஞ்சள் கலந்த தண்ணீரை நனைச்சு அந்த துணியால ஞாயிறு சுட்டி சுத்திட்டு இதை கடை, அலுவலகம், வீடுகளை வைக்க பொருளாதார நிலை உயர்வாரம். சண்டி நவாஷரி மந்திரம் உங்களுக்கு கடைகளை புத்தகத்துல கிடைக்கும். நீங்க வாங்கி அதை நீங்க படிச்சுக்கோங்க. சண்டி நவாஷரி மந்திரம் உங்களுக்கு தெரியல அப்படின்னா ஓம் சண்டி நவாஷரி நம அப்படிங்கிற மந்திரத்தை நீங்க சொன்னாவே உங்களுக்கு போதுமானது. இல்லைனாலும் உங்களுக்கு இந்த மந்திரம் உங்களுக்கு கடையில விற்குது. ஆனால் நீங்க ஓம் சண்டி நவாஷரி அப்படின்னு சொன்னாவே உங்களுக்கு போதுமானது. நைட்டு கை கால் முகம் கழுவிய பின்னர் தூங்கினால் துஷ்ட சக்திகள் தொல்லை செய்யாது. அதே போல நைட்டு விந்து சக்தி வெளியேறவும் செய்யாது. அடிக்கடி ஆபத்துகளை சந்திச்சுட்டு வரவங்க, அஷ்டமத்து சனி நடப்பவர்கள், அஷ்டமாதிபதி தசை அல்லது புத்தி நடப்பவர்கள் மகா மித்ருஞ்சய மந்திரம் ஜெபிச்சு அதன் பின் வெளியே கிளம்பினாங்கன்னா விபத்துல இருந்து அவங்க வீடு திரும்பலாம். மிக்க நன்றி.